Hello friends, welcome to RaYaRa's cooking vlog.
நம்ம இன்றைக்கி குக்கிங் vlogல பருப்பு உருண்டை குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். பார்த்துடலாமா?
அதுக்கு வந்து நான் சின்ன வெங்காயமாக பார்த்து ஒரு 3 வெங்காயம் எடுத்திருக்கேன். ஃபைனாக சாப் பண்ணியிருக்கேன். 2 தக்காளி, புளி ஊற வச்சுக்கோங்க. இதில் வந்து நான் கடலைப்பருப்பு 1 ஹவர் முன்னாடி ஊற வச்சுருக்கேன். அதில் நல்லா அந்த தண்ணியெல்லாம் ஸ்ட்ரெயின் பண்ணிவிட்டு வத்தல், பூண்டு, சோம்பு, கல்லுப்பு இதை போட்டு நம்ம தனியாக அரைச்சி வச்சுக்கணும். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம். பருப்பு உருண்டை குழம்புக்கு வந்து தேங்காவும் சீரகமும் நம்ம பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கணும். பருப்பு உருண்டை குழம்பு செய்கிறதுக்கு வந்து இந்த மாதிரி அகலமான பேன் எடுத்துக்கோங்க. நான் வந்து நல்லெண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன். கடுகு ஆட் பண்ணுறேன். அடுத்ததாக உளுத்தம்பருப்பு, வெந்தயம், கருவேப்பிலை, 2 வெங்காயம் ஆட் பண்ணுறேன். வெங்காயம் நல்லா ஒன்று சேர வதங்கி வரணும். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கிடுச்சு. நான் இப்போ வந்து தக்காளி ஆட் பண்ணுறேன். 2 தக்காளி எடுத்திருக்கேன். இப்போ நம்ம வெங்காய தக்காளிலாம் நல்லா வதங்கி வந்துருச்சு, எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ வந்து நான் இந்த ஸ்டேஜில் சாம்பார் பொடி நம்ம வீட்டில் அரைச்சது வச்சுருப்போம் இல்லையா, அதை நான் ஒரு 2 டீஸ்பூன் சின்ன டீஸ்பூன் அளவுக்கு நான் போடுறேன். காரத்துக்காக நான் 1 டீஸ்பூன் பெரிய அளவில் எடுத்துகிட்டு ரெட் சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கிறேன். இந்த ஸ்டேஜில் நான் புளியும் நான் கரைச்சி வச்சுருக்கேன். இதில் நான் 1 கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். அப்போ தான் நல்லா அந்த குழம்பு கொதி வரும். இந்த ஸ்டேஜில் நான் வந்து அரைச்சி வச்ச தேங்காய் சீரகம் பேஸ்ட்டை நான் கொஞ்சம் இதில் ஆட் பண்ணிக்கிறேன். நம்ம மீதி இருக்கிற பேஸ்ட்டு கொஞ்சம் வந்து வடை கூட வந்து நம்ம போட்டு மிக்ஸ் பண்ணிட்டோம், உருண்டை பிடிச்சோம் அப்படின்னா அந்த வடை வந்து பிரேக் ஆகாமல் இருக்கும். குழம்புல நான் இந்த ஸ்டேஜில் நான் உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். உங்கள் தேவைக்கு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம வடையிலையும் உப்பு போடுவோம், ஸோ பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க. குழம்பு நல்லா கொதி வந்துருச்சு, அதோட பச்சை வாசனை எல்லாம் போயிடுச்சு. இப்போ நான் இந்த ஸ்டேஜில் நான் உருண்டை பிடிச்சி வச்சுருக்கேன் அந்த பருப்பை இப்போ நான் இந்த ஸ்டேஜில் இந்த பருப்பு உருண்டையை போடுறேன். இது ஸ்டீம் பண்ணிலாம் போடணும்னு அவசியம் இல்லை. நம்ம அப்படியே அந்த குழம்பு கொதிக்கும் போது போட்டு விட்டோம்னா அப்படியே வெந்துடும். நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் டச் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ரெசிபீஸ் உங்கள் நோட்டிஃபிகேஷன்ஸில் வரும். போட்டு முடித்தோடனே இந்த குழம்பு வந்து ரொம்ப திக்னஸ் கொடுத்துட்டே வரும். அப்போ வந்து நம்ம தண்ணி, பருப்பு தண்ணி இருக்கும் இல்லையா, நம்ம உருண்டை பிடிச்சிருப்போம் இல்லையா, அந்த தண்ணியே வச்சு நம்ம ஊற்றி விட்டுட்டே வந்துடலாம். இப்படி கொதிச்சு வரும்போது அப்படி ஜென்டிலாக அப்படியே மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது நீங்கள் மூடி போட்டு கூட ஒரு 5 மினிட்ஸ் குக் பண்ணலாம். இங்கே பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், நல்லா குக் ஆகிடுச்சு. அந்த உருண்டை கூட நல்லா வெந்து வந்துருச்சு. நான் இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். பிளேட்டிங் இன்னும் கொஞ்ச நேரத்தில் பார்க்கலாம். மேலே வந்து கொத்தமல்லி தூவி நம்ம இறக்கிட்டோம்னா சூப்பராக பருப்பு உருண்டை குழம்பு ரெடி ஆகிடும். இது நீங்கள் வந்து ரைஸ்க்கு, இடியாப்பத்துக்கு, தோசை, இட்லி எல்லாத்துக்குமே இது செட் ஆகும். ஸோ இதை எல்லோரும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து கொத்தமல்லி தூவியிருக்கேன். எவ்வளோ அழகாக எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்குன்னு பாருங்களேன். சூப்பராக இருக்குது. இதை கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுதான் இதோட ஃபைனல் அவுட்புட். பருப்பு உருண்டை குழம்பு எவ்வளோ சூப்பராக அட்டகாசமாக ரெடி ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்களா? இதை எல்லோரும் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை தட்டி விட்டுருங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு என்னோடய vlog-ஐ ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். Tata, bye friends.